சில மற்ற மற்ற சில பிரச்சனைகள். ரெண்டாவது, ஆணி மாதத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகரிக்கும். நிறையா மீனராசி பொறுத்தளவுக்கு நிறைய செலவுகள் நிறையா வரும். கொஞ்சம் நெஞ்ச செலவுலாம் இல்லை, செலவு இருந்துட்டு தான் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வரும், ஒன்று போனால் ஒன்று வரும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதே போல் திருமணம் நல்லா கூடி வரும், நல்ல சொத்து தொடர்பான நல்ல செய்திகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விரயத்தில் விரயம் நிறைய ஆகும், சுப விரயம் நிறையா வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீமந்தமாக இருக்கலாம், ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நிறைய செலவுகள் உண்டு. கடன் அதிகமாக இருக்குது, ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அது எந்த துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அந்த கடன் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அதே போல் மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க, கவுன்சிலிங்லாம் போயிட்டு வாங்க, நல்லா முறையாக தேர்ந்தெடுங்க படிப்பெல்லாம். கடை வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சில விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய சில தன்மைகள் எல்லாமே உண்டு. அதே போல் மீனராசி பொறுத்தளவுக்கு அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. தாயார் உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு மருத்துவ செலவுகள், தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா